வணக்கம், இது உங்கள் black sea. அன்னைக்கு ராமர் கூப்பிட்டாரேன்னு சொல்லிட்டு வானர கூட்டமா போனோம். இன்னைக்கு அமித்ஷா கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் வானர கூட்டமா ஆயிருக்கும். அன்னைக்கு சீதாவை மீட்டு ராமர் கிட்ட கொடுத்தோம், இன்னைக்கு முருகனை தூக்கி எங்க கிட்ட கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. எதுக்கு? தமிழ்நாட்டு அரசியலை கைப்பற்றுவதற்காக. ஏற்கனவே நம்ம நியூ bjp புக்ல சோசியல் இன்ஜினியரிங் எப்படி எல்லாம் பண்ணி இந்த bjp ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளேயும் செல் அரிச்ச மாதிரி அரிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதன் வழியாக நான் இப்ப தொடர்ந்து 4 நாட்களாக வீடியோவே சரியா போடல. அதுக்கு காரணம் நான் வந்து இவங்களுடைய மதவாத அரசியலை புரிஞ்சுக்கிறதுக்காக ராம் கே நாம் அப்படிங்கிற டாக்குமெண்ட்ரி மூவி பார்த்துட்டு இருந்தேன். அதனாலதான் வந்து 4 டேஸாவே கண்டினியூஸா வந்து என்னால வீடியோ போட முடியல. இதை பார்த்துட்டு இருக்கும் போது இதுக்கு சற்றும் குறைவில்லாமல் தமிழ்நாட்டில் நடக்கிறத என்னால அந்த பர்செப்ஷனோட பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த படத்தை பார்த்தனால இவங்க தொடர்ந்து bjp நடத்துற மதுரையில நடக்கிற அந்த மாநாடா இருக்கட்டும், முருகன் மாநாடுன்னு ஜூன் 22 அவங்க நடத்த போறதா இருக்கட்டும், இது எல்லாமே அப்படியே இந்த ராம் கே நாம் அந்த படத்துல எனக்கு கண் முன்னாடி வந்து நிறுத்துச்சு. அதனால இதை கண்டிப்பா இப்ப உடனே பேசணும் அப்படிங்கறனாலதான் இந்த வீடியோ. ராம் கே நாம் கடவுளின் பெயரில் இல்லைன்னா ராமனின் பெயரில் அப்படின்னு சொல்லிதான் இந்த டாக்குமெண்ட்ரி சொல்ல வருது. நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா முருகன் கே நாம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏன்னா முருகனை வச்சுதான் இந்த bjp நம்மளுடைய தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கலவர அரசியலை உண்டு பண்ண முயற்சி செய்கிறது. அதுலயும் குலதெய்வத்தை கும்பிடுறோமோ இல்லையோ, முருகனா நாங்க குலதெய்வமா கும்பிடக்கூடிய குடும்பத்தார். அந்த ஊர்ல இருந்து வரேன். முதல் தெய்வம் எங்களுக்கு வந்து முருகன் தான். முதல் மொட்டை காது குத்து அது வந்து நாங்க திருச்செந்தூர் கோவில்ல தான் போய் செய்வோம். அதுக்கப்புறம் தான் வந்து எங்களோட குலதெய்வத்துக்கே வந்து நாங்க 2வது மொட்டை 3வது மொட்டை எல்லாம் போடுறதே. அப்படிங்கிறப்போ இந்த விஷயத்த நான் தானே பேசணும். அப்படி இல்லைனாலே நான் பேசுவேன். இப்போ எனக்கு தான் உரிமை ஜாஸ்திங்கிறப்ப நான் தான் கண்டிப்பா பேசணும். வள்ளியின் குடும்பத்தாரா, வள்ளியில் ஒருத்தியா நான் தானே பேசி ஆகணும். அதனாலதான் இந்த வீடியோ. ராம் கே நாம் அந்த டாக்குமெண்ட்ரியும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கிற அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகத்தோடைய செயல்பாடுகளையும் நான் வந்து ஒப்பிட்டு சொல்லிக்கிட்டே வரேன். இதன் மூலமா உங்களுடைய இந்த bjp அரசியலோட பெர்செப்ஷன் இன்னும் கொஞ்சம் வளர்த்துக்கலாம், இல்ல மேம்படுத்திக்கலாம், இல்ல புதிய பெர்செப்ஷனை கொடுக்கக்கூடிய விஷயமா கூட இருக்கலாம். அதனால இந்த வீடியோவை தயவுசெய்து ஃபுல்லாவும் பாருங்க, ஸ்டேட்டஸ்ல வைங்க, ட்விட்டர்ல ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா இதை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அதெல்லாம் செய்யலைன்னா கூட இந்த இன்ஃபர்மேஷனை அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் எவ்வளவு பேருக்கு நீங்க டிஸ்கஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு பேருக்கு டிஸ்கஸ் பண்ணுங்க. வால்மீகி எழுதிய ராமாயணத்துல ராமரும் சீதையும் மாமிசம் சாப்பிடக்கூடியவர்களா தான் இருந்திருக்காங்க. ஒரு அரசரா தான் அவர் காமிச்சிருக்கிறாரு. ஆனா துளசிதாஸ் அவர்கள் 1574ஆம் ஆண்டு எழுதிய ராமாயணத்துலதான் ராமர் முழுக்க முழுக்க கடவுளாக காமிக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் வந்து அவங்க என்ன சாப்பிட்டாங்க அப்படிங்கறத எதுவுமே எழுதல, தவிர்த்துட்டு போயிருக்கிறாரு. அவர் அரசராக வாழ்ந்த காலத்துல அந்த கிராமத்தில் உள்ளவர்கள், அங்க உள்ள tribes இவங்க எல்லாம் வந்து அவரை வந்து ஒரு அரசனாக, அதன் பின் அது கடவுளாக அவரை வந்து வணங்கியிருக்காங்க. ஆனால் அவர் சத்திரிய குலத்தில் பிறந்தவர் என்பதற்காக அவர் மாமிசம் தான் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறார். அதே மாதிரிதான் இங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முருகன் வந்து மலைவாழ் மக்களுடைய கடவுளாக, அந்த குறிஞ்சி நிலத்தின் தலைவனாக அப்படிதான் இருந்திருக்கிறாரு. அவரும் மாமிசம் சாப்பிடக்கூடியவர் தான். அவர் திருமணம் செய்து கொண்ட வள்ளி அவங்களுமே குறவர் சமூகத்தை சார்ந்தவங்க, அவங்களும் மாமிசம் சாப்பிடக்கூடியவங்க தான். ஏன் பழனி எடுத்துக்கிட்டா அந்த மச்சக்காவடி அப்படிங்கிறது மீனை தான் குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படியாக அந்த மண்ணுடைய மன்னனாகவும் அந்த நிலத்தோடைய தலைவனாகவும் கடவுளாகவும் வழங்கப்பட்ட ஒருத்தரை, அவர் வந்து அசைவம் சாப்பிடக்கூடிய ஒருத்தரை இந்த ஹிந்துத்துவ முகம் கொண்ட நபர்கள் கைப்பற்றி அந்த கடவுளை எப்படி மாத்துறாங்க அப்படின்னா ஆகம கடவுளாக மாத்திடுறாங்க. அப்படிதான் பழனி கோவிலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து அந்த ஆகம கோவிலுக்குள்ள வருது. 1528ஆம் ஆண்டு தான் பாபர் மசூதி கட்டப்படுது. 1800கள்ல அமீர் அலி அப்படிங்கிற ஒரு முஸ்லிம் லீடரும் பாபா ராம்சந்திரன் தாஸ் அப்படிங்கிற மகந்த் அப்படின்னா பூசாரி, இவங்களும் ஹிந்து முஸ்லிமோடைய பிளவுவாதம் வந்துடக்கூடாது, யுனைட்டியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்களோட உழைப்புகளை ரொம்பவே போடுறாங்க. ஏன் அப்படின்னா 1800ல பிரிட்டிஷ் என்ன பண்றாங்கன்னா, என்னடா இவங்க இவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறாங்களே, இவங்க ஒற்றுமையா இருக்கக்கூடாதே, நம்மளால நம்ம நினைச்சதை இங்க சாதிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளவுவாத பிரித்தாளும் சூழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த அரசியலை கையில எடுக்கிறாங்க. எடுத்துட்டு மசூதி கட்டுறதுக்கு முன்னாடி இங்க ராமர் கோவில் இருந்ததாகவும் அதை இடிச்சுட்டு தான் கட்டினாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் ஹிஸ்டரி கொஞ்சம் புரளி எல்லாத்தையும் ஒன்னா போட்டு மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க. இதனால மக்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ரெண்டு தலைவர்களும் ரொம்ப பாடுபட்டு அந்த ஒருங்கிணைத்து அந்த மக்களை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாலையுமே பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து அந்த மக்கள் அதே மாதிரிதான் வழிபாடு நடத்துறாங்க. அதாவது என்ன அப்படின்னா அந்த மசூதிக்குள்ள இஸ்லாம் சமூகத்தினர் போய் கும்பிடுவாங்க. அதோடைய சுவருக்கு அந்த பக்கம் அவங்க வந்து ராமருக்காக வழிபாடு நடத்துற இடமா இருந்துட்டு இருந்திருக்கு. இப்படியா போயிட்டு இருக்கும்போது 1949ல இது சரிப்பட்டு வராதே அப்படின்னு சொல்லிட்டு இதே பிரித்தாளும் சூழ்ச்சியை கையில் எடுக்குது VHP. RSS உடைய கிளை அமைப்பு தான் இந்த விஸ்வ ஹிந்து பரிஷத் அப்படிங்கிறது. சரி, இப்ப இங்க என்ன நடந்துட்டு இருக்கு மதுரையில அப்படின்னா திருப்பரங்குன்றத்துல அந்த மலை உச்சியில இருக்குது அந்த முருகனுடைய கோவில். அதோட வழியே வேற அப்படிங்கிறாங்க. கீழே இருக்கிறது மசூதி, இங்க வந்து வேண்டிட்டு கறி சமைச்சா அங்க எப்படி பாதிப்பு உண்டாகும், எங்களுடைய வழியும் வேற. அதுல சரி ஒன்னாவே இருந்துட்டு போட்டுமே, முருகனே அசைவம் சாப்பிடுற ஒரு கடவுள் தானே. அப்படி இருக்கும்போது இவங்க அசைவம் சாப்பிட்றதே வந்து அசிங்கமான விஷயம், அருவருப்பு தக்க விஷயம், அந்த சாப்பிட்டுட்டு கோவிலுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறத நம்ம மண்டைக்குள்ளேயே வந்து நிறைய புகுத்திட்டாங்க. நம்ம வீட்டுல இருக்கவங்களே அசைவம் சாப்பிட்டு அன்னைக்கு வந்து கோவிலுக்கு போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய மண்டைக்குள்ள இதை புகுத்தி இதை ஒரு அசைவம் சாப்பிட்றதே ஒரு தீண்டாமை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. நீங்க கண்டிப்பா யூடியூப்ல ராம் கே நாம் அப்படிங்கிற டாக்குமெண்ட்ரி, அதுல இங்கிலீஷோட சப்டைட்டில் கூட வரும், அதை கண்டிப்பா பாருங்க. தாண்டி வந்து நிழல் ராணுவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தையும் அயோத்தியாவின் இருண்ட இரவுகள் அப்படிங்கிற புத்தகத்தையும் நான் ரெஃபர் பண்றேன். அதையுமே நீங்க தேடி எங்கேயாவது PDF கிடைச்சுன்னா கண்டிப்பா பார்க்கும்போது இந்த bjpயோட மத அரசியலை நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். எப்படிலாம் வந்து உங்க சின்ன சின்ன தாக்கத்தை உண்டு பண்ணி அதுக்கப்புறம் மத கலவரங்கள் உண்டு பண்ணி அந்த இடத்துல எல்லாம் அந்த மாநிலங்கள்லாம் வந்து உங்க அரசமைச்சாங்க, கைப்பற்றினாங்க அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியும். 1949 டிசம்பர் 23 வியாழக்கிழமை இரவு மசூதியோட இமானா இருக்கிறாரு ஹாஜி அப்துல் அப்படிங்கிற நபர். அவருடைய கடைசி தொழுகையை முடிச்சுட்டு அன்னைக்கு இரவு போய் அவர் வீட்டுல படுக்க போறாரு. அந்த மசூதியிலேயே வந்து பொறுப்பாளரா இருக்கிற ஒரு நபர் அங்கேயே படுத்து உறங்குறாரு. அவருக்கு ஒரு சத்தம் கேக்குது இரவு. இவர் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது யாரோ ஒரு நபர்கள் சிலர் வந்து பூட்டை உடைச்சிட்டு உள்ள வந்து சின்ன ஒரு ராமர் சிலையும் ஒரு ராமர் குழந்தை பருவத்துல இருக்கிற ஒரு போட்டோவையும் வச்சுட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. இவருக்கு என்ன செய்ய அப்படின்னு தெரியல. அதனால விடிஞ்சு விடியாம அவர் போயிட்டு ஹாஜி அப்துல்லா போய் பார்த்து இதை சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் வந்து டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டை பார்க்க போறாங்க. அவர் தான் வந்து கே கே நாயர். அவரை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்பி போறாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சரி பொறுத்துக்கோங்க, இந்த வெள்ளிக்கிழமைக்கான தொழுகையை வந்து நீங்க வேற எங்கேயாவது செஞ்சுக்கோங்க, இன்னும் ஒரு சில வெள்ளிக்கிழமைக்குள்ள நான் உங்களுக்கு வந்து மீட்டு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இது வரைக்கும் அந்த வெள்ளிக்கிழமை வரவே இல்லை அப்படின்னு இந்த இமானும் அவருடைய பையனும், இமான் வந்து ஹாஜி அப்துல் அவர்களும் அவரோட பையனும் பதிவு செய்யறாங்க 1991ல அவங்க உயிரோடு இருக்கும்போது. இப்போ இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வருது. அங்க மேஜிஸ்ட்ரேட்டா இருக்கிறது நம்மளோட அதே கே கே நாயக் அவர்கள். அவர்கள் இந்த சிலையை அகற்றக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. இவருடைய பின்னணி பாத்தீங்க அப்படின்னா, இவருடைய மனைவி வந்து ஜன்சன் பார்ட்டியில வந்து எம்பியா இருக்காங்க. அது மூலமா சீட்டு வின் பண்ணி அதுக்கப்புறம் பிற்காலத்துல இதுக்கு தீர்ப்பெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் கூட தலைவருக்கும் வந்து எம்பி சீட்டை வந்து அதே ஜனசங் பார்ட்டியில வந்து கொடுக்குறாங்க. இந்த ஜனசங் பார்ட்டியா இருக்கட்டும், இல்லைன்னா ஜனதா பார்ட்டியா இருக்கட்டும், இதெல்லாமே இதுல இருந்து வந்த நபர்கள் தான் வந்து பிற்காலத்துல bjpல சேர்றாங்க. bjp உருவாக்குனது அவங்க தான். 1980ல bjp உருவானா கூட 1990 வரைக்குமே bjp வந்து எந்த சீட்டுமே அவங்களால பெருசா ஜெயிக்கவே முடியல. ஒரு சீட்டு அதை விட கம்மியா இந்த மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. உத்தரப்பிரதேசல அவங்களால வரவே முடியல அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போதுதான் அவங்க 1990ல கையில எடுக்கிறது தான் இந்த மத அரசியல். 90ல அத்வானியை வச்சு இதை வந்து பெருசா ரத யாத்திரை அப்படிங்கிற முறையில எல்லாம் கொண்டு போய் அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்தையும் முழுக்க முழுக்க கைப்பற்றினதா இருக்கட்டும், மத்தியிலையும் அவங்களுடைய அதிகாரத்தை அதிகப்படுத்தினது, பலப்படுத்தினது இவ்வாறாக தான். சோசியல் இன்ஜினியரிங் மூலமா எப்படி வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் தங்களுடைய அதிகாரத்தை கைப்பற்றுதலை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம நிறைய வீடியோல பேசிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக அவங்க கையில எடுக்கிறதா இந்த மத அரசியல். அது தமிழ்நாட்டுல சோசியல் இன்ஜினியரிங்கும் அவங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகல, மத அரசியலும் வந்து ஒர்க் அவுட் ஆகல. ஆனா அடிக்க அடிக்க அம்மியும் நகரும் அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்க தொடர்ந்து அடிச்சுட்டே இருக்கிறாங்க. எப்படி ஜனதா பார்ட்டி மூலமாகவும் ஜன்சங் பார்ட்டி மூலமாகவும் இவங்க குதிரை சவாரி செஞ்சு ஒரு சில சீட்டுகளை ஜெயிச்சு அதுக்கப்புறம் மத கலவரங்களை உண்டு பண்ணி எல்லா மாநிலங்களையும் அவங்க கைப்பற்றினாங்களோ, அந்த பார்ட்டிகளே வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்குனாங்களோ, அதே மாதிரிதான் இவங்களுக்கு குதிரை சவாரிக்கு பயன்படுற குதிரை அப்படின்னா அது வந்து அதிமுக. விபி சிங் மேல குதிரை சவாரி செஞ்சுட்டு விபி சிங்குக்கு வெளியில இருந்து ஆதரவு கொடுத்த bjp அவர் கலைஞரோட பேச்சை கேட்டுட்டு மண்டல் கமிஷன்ல கையெழுத்து போட்டு ரிசர்வேஷன் ஓபிசிக்கு வாங்கி கொடுக்கவும் அவரோட ஆட்சியை கலைச்சு விட்டுறானுங்க. ஆனா அந்த கட்சியில இருக்கிற அத்தனை நபர்களும் இன்னைக்கு bjpல தான் உட்கார்ந்துருக்காங்க. இந்த இடத்துல நம்ம seeman ஐ பத்தி பேசி ஆகணும். இங்க seeman உக்கு பெரும் பொறுப்பு இருக்கு, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ஆனா seeman என்ன பதில சொல்லிட்டு இருக்கிறாரு பொறுப்பு இல்லாம அப்படின்னா, நான் வந்து முருகனை கொண்டாடினா இன்னைக்கு அவங்க கொண்டாடுறாங்க, வாழ்த்துகள் அப்படின்னு போறாரு. இதான் அவனோட இன்டென்ஷனே. முருகனை கையில எடுத்து, வேலை கையில் எடுத்து, மேடை மேடையாக வந்து கடவுளை அரசியல் மயமாக்கப்பட்டு அதுக்கப்புறம் ரெட் கார்பெட் விரிச்சு அந்த அறுபடை முருகனை இவங்க அரசியலுக்காக அறுவடை செய்து யாரோட கையில இந்த நாம் தமிழர் கட்சி கொடுத்திருக்கு அப்படின்னா bjp கையில கொடுக்குது. நாத்தாக்கா ஈக்குவல் டு bjp தான். நியாயமா பார்த்தா இவன் வந்து மலையாளி இல்லாமல் தமிழ்நாட்டை சார்ந்தவனா இருந்திருந்தா, இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்காகவே அரசியல் செய்யறவனா இருந்திருந்தா முதல்ல முருகனை அவன் அரசியல் படுத்திருக்கவே மாட்டான். அதை படுத்தினதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான சிக்கல் வருது அப்படின்னு தெரிஞ்சோடனே முதல்ல போராட்ட களத்துல நிக்கிறவன் அவனாதான் இருந்திருக்கணும். ஆனா மலையாளி சீமானாச்சே, தமிழர்களுக்கு என்ன நடந்தா என்ன, அதனாலதான் வாழ்த்துகள் சொல்லிட்டு போறாரு. நியாயமா பார்த்தா அதை எப்படி என்னுடைய முப்பாட்டன் முருகனை bjp RSS என்னும் மதவாத கட்சி இந்த மதுரையில வந்து நீங்க மாநாடு நடத்த முடியும், நான் தானே நடத்தணும், என்னோட முப்பாட்டன் தானே அப்படின்னு கொதிச்சிருந்திருக்கணும். முருகனையும் அதாவது ஹிந்து முஸ்லிம் பிரச்சனை வர மாதிரியான திருப்பரங்குன்ற பிரச்சனை வரும்போதும் அதிபயங்கரமான போராட்டங்களை நடத்தி இன்னைக்கும் இந்த முருகர் மாநாடு நடத்த விடாத அளவுக்கு போராட்டங்களை seeman செஞ்சிருக்கணும். ஆனா செய்யல. அப்படிங்கிற மூலம் நாத்தாக்கா ஈக்குவல் டு bjp அப்படிங்கறத seeman மறுபடியும் ஒரு முறை நிரூபிச்சிருக்கிறார். புதுசால மறுபடியும் ஒரு முறை ராமர் கோயில இருந்து கர்நாடகால இந்த லிங்காயத்து அப்படிங்கிற விஷயத்த வச்சு இந்த மத அரசியலை எவ்வளவு தூரம் bjp செஞ்சிட்டு இருக்காங்கன்னு ஒருத்தனுக்கு, அரசியல்ல பயணிக்கிற ஒருத்தனுக்கு தெரியாம இருக்குமா? தெரிஞ்சிருந்தா, அறிவு புரிதல் இருந்திருந்தா, இவன் தற்குறி இல்ல மலையாளி இல்ல அப்படின்னா இங்கேயும் முருகனை வச்சு இவங்க அரசியல் பண்ணி bjp உள்ள வந்துரும்னு பயம் இருக்கணுமா இல்லையா? bjp வர்றது இருக்கட்டும், ஆனா bjp செஞ்ச நாசகரமான வேலைகள்லாம் இவனுக்கு ஞாபகம் இருக்கணுமா இல்லையா? அப்படி இல்லாம வாழ்த்துகள் சொல்றான் அப்படின்னா பின்ன என்னங்க சொல்ல முடியும்? இந்த அத்வானியோடைய ரத யாத்திரையை ஒட்டி ஒரு வீடியோ கேம்பெயின் வந்து டிவியா தெரு தெருவா போட்டு காமிச்சு மக்களை வந்து எமோஷனலா உடைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. என்ன அப்படின்னா, அந்த மசூதிக்குள்ள வந்து திடீர்னு ஒரு மின்னல் வெளிச்சம் வருது. வெளியில இருந்த ஒரு ஹிந்துத்துவ நபர் வந்து என்ன என்ன நடக்குதுன்னு பாக்குறாரு. அப்போ அவருக்கு வந்து சின்ன கேப்ல ஒரு முகம் தெரியுது. அதாவது கம்பி போட்ட கதவுக்கு பின்னாடி அது பூட்டப்பட்டிருக்கு. ராமர் வந்து குழந்தைய வந்து அங்க வெளியில வர்றதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிற மாதிரியாக. அதுக்கப்புறம் இந்த பூட்டு தன்னால வந்து உடஞ்சு விழுகிறது. இதெல்லாம் பாக்குறாரு. இதை பார்த்த உடனே மக்கள் வந்து ரொம்ப எமோஷனல் ஆயிராங்க. அதுல இருந்துதான் வந்து இவங்களோட அரசியல் பயணம் அதெல்லாம் வந்து தொடங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். போயிட்டு மத்த வேலைகள் செஞ்சதெல்லாம். சோ இதே எமோஷனலா தான் இங்க தமிழ்நாட்டுல மதுரையில இவங்க எப்படி கையில எடுக்கிறாங்கன்னா, அமித்ஷா சொல்றாரு, நான் தூங்கும் போது பாத்ரூம் போது குளிக்க போகும்போது கூட வந்து எனக்கு தமிழ் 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 ஞாபகமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா தமிழுக்கு இவங்க ஒதுக்குன அமௌண்ட்னு பாத்தீங்கன்னா வெறும் 160 கோடி கிட்டதான். ஆனா சமஸ்கிருதத்துக்கு இவங்க ஒதுக்குற அமௌண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 3 4 5, நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். அவ்வளவு கோடியை வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனா இங்க வந்து கூச்சராட்சமே இல்லாம தமிழ் தமிழ் நான் தமிழுக்காக தான் இருக்கிறேன் அப்படின்னு உணர்ச்சியை தூண்டி விடுகிறார். தமிழ் முருகன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சீமானுக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கு. ஆனா seeman பொறுப்பு இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் BJP equal to NTK, NTK equal to BJP. அறுபடை முருகனை வைத்து அரசியலை அறுவடை செய்வதற்காக நம்மள வானரமா பயன்படுத்திட்டு இருக்காங்க இந்த bjpயும் seeman கோஷ்டிங்களும். அதுக்கு மிக முக்கியமா உடந்தையா இருக்கிறது இந்த அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த முருகனுக்கே நாம் அப்படின்னு நம்ம சொல்ற இந்த மதுரை மாநாட்டுல அமித்ஷா அவர்கள் வருகைக்கு அப்புறம் அங்க வந்து ஒரே ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற ஸ்லோகன் கோஷங்கள் வந்து எழும்புது. யூஸ்வலா ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறது கடவுளுக்கான கோஷங்கள் தான். ஆனா RSS BJPக்கு மட்டும் அது கலவரத்துக்கான கோஷங்கள். அதுல மிக முக்கியமா இதை எது சொல்ல வராங்க, ஒருவேளை மறுபடியும் நீங்க வந்து தென்னாட்டுல இருக்கிற மக்கள் அனைவரும் வானரங்களாக அனுமான்களாக மாறி எங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க அப்படிங்கறதுக்காக இந்த கோஷமா, ஜெயலலிதா இருந்தா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு திராவிடம் பேசுற நம்மவங்களே வந்து சில பேர் சொல்றதா நம்ம கேட்க முடியும். மோடியா லேடியான்னு பேசினவங்களாச்சே ஜெயலலிதா, எவ்வளவு பெரிய தைரியமான அவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த அம்மாவே ஒரு சங்கி ஹிந்துத்துவா முகமுள்ள போர் ஃப்ரண்டா தமிழ்நாட்டுல ஹிந்துத்துவாவை அவங்க மெல்ல மெல்ல கொண்டு வந்த ஒரு நபர். ஏங்க அந்த அதிமுக கட்சியே திராவிட கட்சிலாம் கிடையாது. என்னமோ எடப்பாடி தான் வந்துட்டு இதெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு, திராவிடனா என்னன்னா ஆய்வு செய்யணும்னு சொல்றாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்க கூடாது. எம்ஜிஆருக்கும் திராவிடன்னா என்னன்னே தெரியாது. அந்த கட்சியை ஆரம்பிச்ச நபர்கள் இருந்து எம்ஜிஆரா இருக்கட்டும், இல்லைன்னா அவரை முகமாக இருந்த ஜெயலலிதாவா இருக்கட்டும், இன்று ஜெயலலிதாவின் முகமாக இருக்கிற எடப்பாடியா இருக்கட்டும், இவங்க யாருக்குமே திராவிடனா என்னன்னு தெரியாது, அந்த கொள்கைகளும் கிடையாது. இவங்க எல்லாருமே ஒரு சங்கிங்க தான். அதிமுகவால் அறுவடை செய்யப்பட்ட நபர்கள் இல்ல அந்த கட்சி எதுல இருந்து பேஸ்ல இருந்து எழுந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகுத்தறிவு இல்லாதவர்கள், படிப்பறிவு இல்லாத மக்களில் இருந்துதான் அந்த கட்சியை உருவாயிருக்கும். ஆனா திமுக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கட்சியில போய் சேர்றவங்க பகுத்தறிவோடையும் படிப்பறிவோடையும் உள்ளவங்களாதான் அந்த கட்சியில இருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டு வந்து திமுக மேல வந்து தொடர்ந்து சீமானோட தம்பிங்களே வைக்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னா, திமுக தான் முதல் முதலில் bjp கூட கூட்டணி வச்சு, ஆனா வெளியில இருந்து bjpக்கு ஆதரவு கொடுத்தது கூட்டணி வச்சது அப்படின்னா அது ஜெயலலிதா அவர்கள் தான். ஜெயலலிதா 1991ல இருந்து அவங்களுடைய ஆட்சி காலகட்டங்கள் 98 வரைக்குமே எடுத்துக்கோங்களேன், என்னெல்லாம் தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காங்க அப்படின்னா, வேத பாடசாலை ஆரம்பிக்கிறது, ஆடு கோழி பலியிடுதல் வந்து தடை செய்யறது, அப்புறம் மதமாற்ற தடை சட்டம், இந்த மாதிரியான தமிழ்நாட்டுக்கு மிக முக்கியமா தேவைப்படுற அனைத்து சிறப்பம்சமான திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு இருந்திருப்பாங்க. ஆனா கலைஞர் அவர்களுக்கு வந்து பெரிய கனவே இருந்துச்சு. அவர் வந்து 76ல இருந்து அந்த கனவு இருந்துச்சுன்னு சொல்லப்படுது. அதாவது இன்னும் ஒரு 10-15 வருடங்களை வந்து உலகமயமாக்கப்பட்டுரும், அதுக்குள்ள தமிழ்நாட்டுல நிறைய வளங்கள் இருக்கு, அதுக்கான இண்டஸ்ட்ரியை இங்க உருவாக்கணும்னு. அவருக்கு உலகமயமாக்கப்படுதல கொஞ்சம் அவருக்கு வந்து சின்ன முரண்களும் கருத்து, அவருக்கு ஒரு சில சந்தேகங்களுமே இருந்துச்சு, கொஞ்சம் பயம் அச்சுறுத்தல் கூட இருந்துச்சு. இருந்தாலும் அதை நோக்கிதான் இந்த உலகம் பயணிக்கும், இண்டஸ்ட்ரியல் ஆகும் அப்படின்னா அதை நம்ம செஞ்சாதான் நம்மளோட தமிழ்நாட்டு வளம் பெருகும், இந்த மக்களுக்கான ஒரு பொருளாதாரம் நிலையானதாக இருக்கும் அப்படிங்கிறதுல தான் எப்படியாவது முதலமைச்சர் ஆயிடணும், சில விஷயங்கள் செய்யணும்னு அவர் பாடுபட்டாரு. அதுக்கப்புறம் அவர் ஆட்சிக்கு வந்தப்போ அதுக்கான வேலைகள்ல இறங்கியிருப்பாரு. ஆனா இந்த அம்மா என்ன செஞ்சுட்டு இருந்துச்சு 91ல இருந்து 98 வரைக்கும் எடுத்து பாருங்க, இந்த மாதிரி ஹிந்துத்துவ முகத்தோட தான் இவங்க பயணிச்சுட்டு இருந்திருப்பாங்க. நேஷனல் கவுன்சில் கூட்டம் நடக்குது, அதுல வந்து இந்த ராமர் கோயில் கட்டுறதுக்கான ஆதரவை தெரிவிக்கிறாங்க ஜெயலலிதா அவர்கள். அப்புறம் கரசேவை செய்யறதுக்கு இங்க இருந்து அந்த அம்மா வந்து ஆட்களை அனுப்புறாங்க, பணம் அதெல்லாம் வந்து கொடுத்து அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 20 லட்சம் ஓட்டு இந்த ராமர் கோயில் கட்டுறதுக்கு ஆதரவா அவங்களுடைய கட்சியை சார்ந்த நபர்கள் கிட்ட வந்து வாங்கி அந்த அம்மா அனுப்புறாங்க. எவ்வளவு பெரிய விஷயங்கள் பண்ணிருக்காங்க தமிழ்நாட்டுக்காக. இந்த மசூதிக்குள்ள வந்து அந்த சின்ன ராமர் சிலையை வைத்ததுக்கு அப்புறம் கோர்ட் வந்து ஒருத்தரை நியமிக்குது, பூசாரியாக, அவர் பேர் வந்து லால் தாஸ். அவர் வந்து 1991 இந்த டாக்குமெண்ட்ரி எடுக்கும் போது கூட வந்து அவர் உயிரோட தான் இருக்கிறாரு. அப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற தகவல் வந்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்து முறைப்படி ஒரு இடத்துல நம்ம போய் சிலையை வச்சுட்டோம், இல்ல அந்த இடத்துல ஒரு சிலை இருக்குன்னா நம்ம அப்படியே வந்து கோவிலா நினைச்சு கும்பிட ஆரம்பிச்சிருவோம் தானே. இங்கதான் கோயில் கட்டணும், அங்கதான் கோவில் கட்டணும், நம்மளுக்கு எதுவும் கிடையாது தானே, இப்படிதானே நம்ம காலகாலமா செஞ்சுட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவர் சொல்றது எவ்வளவு உண்மை அப்படின்னா, நீங்க இங்க மேல்மருவத்தூர் மாரியம்மன் கோயில் எடுத்துக்கோங்க. இப்பதான் வந்து ஒரு 20 வருடங்களுக்குள்ளதான் வந்து அந்த பெரிய கோவிலா கட்டியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி அம்மன் எங்க இருந்துச்சோ அங்க இருந்து ஒரு மண்ணை எடுத்துட்டு போய் வச்சுதான் இங்க வந்து கோவில் கட்டி இப்ப வந்து பூசாரிங்க ஐயருங்க எல்லாம் வந்துட்டு உள்ள பூஜை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி வந்து ஊர் பூசாரி தான் வந்து பூஜை செஞ்சுட்டு இருந்தாரு. இது மாதிரி எவ்வளவு கதைகள் நம்ம கேட்டிருப்போம். மண் எடுத்துட்டு போயிட்டு வேற இடத்துல பெரிய கோவிலா கட்டியிருப்பாங்க. அப்போ எதை நம்ம கோவில் நினைக்கிறோமோ, எங்க அந்த சிலை இருக்கிறதோ அதை நம்ம அப்படியே கோவிலா நினைச்சு கும்பிட ஆரம்பிச்சிருவோம் தானே. எதுக்கு இந்த மசூதியை இடிக்கணும் அப்படிங்கறதான் அவரோட கேள்வியா இருந்திருக்கு. அதுதான் வந்து திரும்ப திரும்ப அவர் மறுத்திருக்கிறார், இடிக்க வேணான்னு தான் சொல்லிட்டே இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் அந்த மனுஷன் இப்ப உயிரோட இல்ல. இந்த ராமர் கோவில் கட்டுறதுக்காக உயிர் பலி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கலவரங்கள்னால கிட்டத்தட்ட 2500 பேர் கிட்ட வந்து உயிர் இழந்திருக்காங்க. அதுல மிக முக்கியமா இஸ்லாம் சமூகத்தை சார்ந்தவர் தான் நிறைய உயிர் இழந்தது. 250 என்னமோ வந்து கிட்டத்தட்ட வந்து இந்துக்களுமே உயிரிழந்திருக்காங்க. இவ்வளவு உயிர் பலி கொடுத்து இவ்வளோ கலாபரம் ஆகி அதுக்கப்புறம் அந்த லால்தாஸ் அவர்கள் அந்த அவங்க பூசாரி சொன்ன மாதிரி அந்த கோவிலை இடிக்காம இருந்திருந்தா கூட பரவாயில்ல, அதையும் இடிச்சு இன்னைக்கு ராமர் கோயிலை கஷ்டப்பட்டு bjp கட்டினதுக்கு அப்புறம் அவங்க அந்த கோயிலை பத்தி ஏதாவது பேசியிருக்கிறாங்களா? பாருங்க, இந்த ஊர் வந்து இதுக்கு முன்னாடி இப்படி இருந்துச்சு, இப்போ வந்து இவ்வளோ சிறப்பாயிடுச்சு, அன்எம்ப்ளாய்மெண்ட் இவ்வளவு மோசமா இருந்துச்சு உத்தரப்பிரதேசல, இந்த கோவில் கட்டினதுக்கு அப்புறம் கடவுளோட ஆசினால வந்து எங்களுக்கு இவ்வளவு அன்எம்ப்ளாய்மெண்ட் போய் நாங்க வந்து எம்ப்ளாய்ட் ஆயிருக்கோம், இல்ல அந்த கோவில் கட்டினதுனால வந்து இங்க வந்து மக்கள் வந்து இவ்வளவு பேர் வராங்க போறாங்க, அதனால எங்களோட பொருளாதாரம் கூடனால நாங்க தமிழ்நாட்டுல இருந்து இப்பெல்லாம் வந்து ஜிஎஸ்டி எல்லாம் ரொம்ப வாங்குறது இல்ல அப்படின்னு ஏதாவது கம்பேரிட்டிவா பேசியிருக்கிறாங்கன்னா இல்ல, கிட்டத்தட்ட மறந்துட்டாங்க, நம்மளையும் மறக்க வச்சுட்டாங்க. ராமர் அப்படிங்கிற பேரை அவங்க எடுக்கவே இல்ல அப்படிங்கறதான் உண்மை. இந்த ராமர் கோவில் கட்டுறதுக்காக கரசேவை பண்றதுக்காக சில நபர்கள் வந்து மும்பையில இருந்து எல்லா இடங்கள்ல இருந்துமே வந்து கேதர் ஆனாங்க. அவங்க வந்து அந்த பயணம் மேற்கொள்ளும் போது நிறைய கோஷங்கள் எழுப்புனாங்க. அதுல ஒரு சில முக்கியமான கோஷங்கள் என்னன்னா, உங்களுடைய பையங்க ஒவ்வொருத்தருமே ராமருடைய குழந்தைகள் தான், அதுக்கப்புறம் நீங்க வந்து இந்த ராமர் கோவில் கட்டுறதுக்கு எதனாலும் இழக்க தயாரா இருங்க, இந்த ராமர் கோவில் கட்டி முடிக்கப்பட்டதுன்னா உங்களோட ஆஸ்பிரேஷன், இன்ஸ்பிரேஷன், ட்ரீம்ஸ் எல்லாமே வந்து நனவாக்கப்படும் இப்படிங்கிற மாதிரியான கோஷங்களை எழுப்பிதான் வந்துட்டு எமோஷனலை கிரியேட் பண்ணி தான் இதை நிகழ்த்தி முடிச்சாங்க. ஆனா கோவில் கட்டினதுக்கு அப்புறம் அங்க வந்துட்டு போற பயணிகளுக்காக பக்தர்களுக்காக தங்குற இடம் அப்படின்னு பார்க்கும்போது சுத்தி வந்து பெரிய லாட்ஜஸ் எதுவுமே இல்லை அப்படிங்கறதுக்காக இந்த ஏழை மக்கள் யாரெல்லாம் கரை செய்வதற்காக இவங்க கூட வந்தாங்களோ, யாரெல்லாம் நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், திருப்பு முனையா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்களோ அவங்களுடைய நிலங்களும் வீடுகளும் தான் இடிக்கப்பட்டது, பறிக்கப்பட்டது. அவங்களுக்கு எந்த முன்னேற்றமுமே நடக்கல. ஏன் 2024 எலெக்ஷன் ராமர் இந்த bjpக்கே கை கொடுக்கலங்க. அதுக்கப்புறம் அவங்க கை விட்டுட்டாங்க ராமரை. இப்ப கையில எடுத்திருக்க முருகன், அவங்களுக்கு வேண்டியது தமிழ்நாடு. அது என்ன மதுரை? தமிழ்நாட்டை கைப்பற்றணும் அப்படின்னா எங்க இருந்து தானே ஆரம்பிக்கலாமே, முக்கியமா கோயம்புத்தூர்ல இருந்து ஆரம்பிக்கலாமே. கோயம்புத்தூர் தான் வந்து பாத்தீங்கன்னா சங்கிகள் அதிகமாயிட்டாங்க, வானதி அக்காக்கெல்லாம் வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்க அப்படின்னா அங்க இருந்தானே ஆரம்பிக்கணும் அப்படின்னு சில பேருக்கு கேள்விகள் வரலாம், நியாயமானதுதான். ஆனா மதுரைங்கிறது கல்ச்சுரல் தலைநகரம். எப்படி வந்து சென்னை அப்படிங்கிறது தொழில் ரீதியாக தலைநகரமா இருக்கிறதோ அது மாதிரி இது கல்ச்சுரல் தலைநகரம். அப்ப இங்க உடைக்க ஆரம்பிச்சாதான் சரியா உடையும் அப்படிங்கறதுனாலதான் மதுரையே தொடர்ந்து அவங்க அட்டாக் பண்ணிட்டே இருக்கிற காரணம். லவ் ஜிகாத்துன்னு பிரச்சனை கொண்டு வந்ததா இருக்கட்டும், அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றத்தை வச்சு பிரச்சனை பண்றதா இருக்கட்டும். இன்னைக்கு அமித்ஷா வந்திருக்கிறாரு. இன்னும் 22ஆம் தேதி டெபுட்டி சிஎம் நம்ம ஹைதராபாத்ல சீன் எல்லாம் போட்டார்ல லட்டு பிரச்சனைக்கு, அவரா இருக்கட்டும், கல்யாண் ரைட் அவரா இருக்கட்டும், இந்த மாதிரி தொடர்ந்து வந்து சங்கிகளை மறுபடியும் மறுபடியும் இறக்கி இங்க இருக்கிற மதுரையை உடைக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறதுக்கான காரணம் அது கல்ச்சுரலி வந்து ரொம்ப டெவலப்டான ஏரியா. அங்க வந்து உடைச்சா, அதுவும் மத ரீதியாக உடைச்சா உடையும் அப்படின்னு நம்புறாங்க. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை, அதை இன்னைக்கு bjp RSS சங்கிகளை வைத்து உடைக்க நினைக்குது இந்த மதுரையை. ஆனா seeman இதுவரை எந்த வாயும் திறக்கவில்லை. இன்ஃபேக்ட் வாழ்த்து வேற சொல்லிட்டு போறார். அப்போ seeman ஐ வந்து நம்பி இந்த எந்த பிரயோஜனம் இல்லை. அவர் என்னைக்குமே நம்பவும் தேவையில்லை, நம்ம நம்பினது இல்லை. நான் நம்புறவங்களுக்காக பேசுறேன். நம்ம ஒவ்வொருத்தரும் இதை வந்து bjpயோட அரசியல், அதுலயும் மத அரசியலோடைய பர்செப்ஷனை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஒவ்வொருத்தருமே வந்து இனிமே பொறுப்பா செயல்படணும். முடிஞ்ச அளவுக்கு இதுல நீங்க என்ன இன்ஃபர்மேஷன் கத்துக்கிட்டீங்களோ அதை வந்து நீங்க வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸா வச்சோ, இல்லைன்னா எங்க ஃபேஸ்புக்ல இருக்கீங்களா, இல்லைன்னா ட்விட்டர்ல இருக்கீங்களா, அங்க கொஞ்சம் கொஞ்சமான பதிவுகள் எழுதியோ, இல்லைன்னா உங்க நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ இதை பத்தி பேசுங்க, இதை வந்து கொண்டு போங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் முயற்சி செஞ்சா மட்டும்தான் முடியும். இனிமே எவனோ ஒருத்தன் வந்து கடவுளா வந்து நம்மளை காப்பாத்துவான் அப்படின்னு நினைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கவே முடியாது. அதிமுக ஆல்ரெடி அவங்க கட்சியை வந்து bjp கிட்ட கொடுத்துட்டாங்க. அவங்க ஆல்ரெடி வந்து சாப்பிட்டு சங்கி தான் அப்படிங்கறதுனால அவங்கள நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது. திமுக, விசிக போன்ற கட்சிகளை பயணிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பொறுப்பு இருக்கும். ஆனா seeman ஐ நம்பி போறவங்களும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இன்னுமே அவனை நம்பாம, நம்பினா நம்பிக்கோங்க, அது வேற விஷயம், அது உங்களோட இது. ஆனா bjpயை நீங்க வந்து எக்காரணத்து கொண்டாது எவன் சொன்னாலுமே நான் கேட்க மாட்டேன், உள்ள விட மாட்டேன் அப்படின்னு பொறுப்புணர்ச்சியோட நீங்க செயல்பட்டா மட்டும்தான், நம்ம எல்லாருமே சேர்ந்து செயல்பட்டா மட்டும்தான் தமிழ்நாடையுமே காப்பாற்ற முடியும். அந்த அளவுக்கு தான் சூழ்நிலை போயிட்டு இருக்கு இவங்களுடைய ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போது. அதனால பொறுப்பா செயல்படுங்கள், உங்களுடைய பெர்செப்ஷனை மாத்திக்க முயற்சி செய்யுங்க.